திடீர்னு நாம் தரையில் வலிக்கு விழுந்துட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி உள்ள தரைகள்லாம் எப்படி இருக்குன்னா டைல்ஸு தண்ணி கிடந்தால் தெரியாது. அப்போ என்ன ஆகும், நம்ம தெரியாமல் காலை வச்சிருவோம், அப்படியே வலிக்கி விட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா காலை அப்படியே மடக்கிக்கிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க. இது மாதிரி உட்காரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, சில மசில்ஸ் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆகிடும். இதனால அந்த மசில் ஸ்ட்ரெயின் ஆகிறதுனால நடக்கவே முடியாது நம்மளால் எந்திரிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முழங்கால் வந்து சில பேருக்கு வேல்கஸாக உள்பக்கமாக பெண்ட் ஆயிரும். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஹிப் ஜாயிண்ட்டு இன்டர்னல் ரொட்டேஷன் ஆகிடும், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நடக்க முடியாது. இது மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம காமனாக என்ன பண்ணுவோம், ஒரு எலும்பு மூட்டு மருத்துவர்கிட்ட போயிட்டு வலி மாத்திரை வலி ஊசி போட்டுக்குவோம். சரி, வலி மாத்திரை வலி ஊசி போட்டுமே எனக்கு அந்த வலிக்குது, என்னால் சம்பளம் போட்டு உட்கார முடியலை தரையில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதற்கு தான் எங்களுடைய சிகிச்சை உடனடியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த எந்த மசில் வந்து நீங்கள் விழுந்தப்ப ஸ்ட்ரெயின் ஆச்சோ அந்த மசில்ஸை ரிலீஸ் பண்ணி உங்கள் முழங்காலை வந்து கரெக்டாக நேர் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடுவோம். அந்த டிஃபார்மிட்டியை வந்து கரெக்ட் பண்ணிடுவோம். அதனால நீங்கள் திரும்ப சம்பளம் போட்டு உட்கார முடியும், நீங்களும் எல்லாரும் மாதிரி மாற முடியும். அப்போது ஒரு இன்ஜுரி பெயினுக்கு வந்து நம்ம நிறையா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மாத்திரை மருந்து சாப்பிட்டா மட்டும் போதும்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் இது மாதிரி வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டை ஆரம்பத்திலேயே கவனிக்கலை அப்படின்னா அது முழங்கால் தேய்மானத்தை உருவாக்கிடும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.